சில பேர் ரெண்டு நாள்லயே பண்ணுவாங்க, மூணு நாள்லயே பண்ணுவாங்க. ஆனா ஓகே, இது ஆறாவது நாள் அப்படின்னும் போது எதனால இது எங்களுக்கு சக்ஸஸ் மீட் அப்படின்னா, ஹாட்ஸ்பாட் ஒன் வந்து சின்ன ஐ மீன் கம்மியான தேட்டர்ஸ்ல தான் ரிலீஸ் ஆச்சு. அஞ்சு வாரம் ஆன தேட்டர்ல ஓடிச்சு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அந்த அஞ்சு வாரம் ஹாட்ஸ்பாட் ஒன் வந்து மொத்தமா அதோட லைஃப் டைம் கலெக்ஷன் எவ்வளவு இருந்ததோ அதுக்கு டபுள் மடங்கு இது முதல் நாலு நாள்லயே பண்ணிருச்சு. மண்டே வரைக்குமே இது பண்ணிருச்சு. ஸோ அந்த வகையில எங்களுக்கு இது சக்ஸஸ் தான். அதனால சக்ஸஸ் மீட் கான்ஃபிடென்ட்டாக தைரியமா பண்றோம். அண்ட் இந்த சக்ஸஸ்க்கு மிக முக்கியமான காரணம் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் சைட்ல Senthil sir, five star Senthil sir. ஒரு ஒரு கரெக்டான ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது இந்த படம் மூலமா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ரொம்ப நன்றி சார், thank you. Ramesh அண்ணாவுக்கும் ரொம்ப நன்றி, thank you. So அப்படியே எல்லார பத்தியும் பேசுறேன். முதல்ல எடிட்டர் முத்து. நான் வந்து எப்படி அப்படின்னா,
ஆர்டிஸ்ட் ஓகே, எல்லாருமே வந்து அப்கமிங் ஆர்டிஸ்ட் அப்படின்றதுனால சரி கொஞ்சம் அதை ரீச் ஆகி படத்தோட டாக் வந்து ஒரு செகண்ட் வீக் தேர்ட் வீக் அப்படி தான் நம்ம போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் செகண்ட் டேவே வந்து ஹவுஸ்ஃபுல்ஸில் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து படத்துடைய படம் படம் எப்படி பண்ணுறது எப்படி இருக்கு அப்படின்றத வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது மீடியா பீப்புள். அண்ட் மக்கள் வந்து அதை கொஞ்சம் கூட எப்படி சொல்றது ஒரே மாதிரி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினஞ்சு தேட்டர் வரைக்கும் இப்போ நான் விசிட் பண்ணேன். இந்த பதினஞ்சு தேட்டர்லையும் ஒவ்வொரு சீன்லையும் எந்தெந்த சீன்ல வந்து என்ன ரியாக்ஷன் என்ன ரெஸ்பான்ஸ் இருந்துச்சோ எல்லா தேட்டர்லையுமே கொஞ்சம் கூட மாறாம அந்த ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ மக்கள் வந்து அவ்வளோ தூரத்துக்கு அதை கொண்டாடிட்டாங்க அப்படின்ற ஒரு ஒரு அந்த ஒரு சந்தோஷம். அதை வந்து ஓகே சக்ஸஸ் ஆயிருச்சு. இன்னும் அந்த படம்.
அதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு ஸ்டோரி, இந்த ஃபேன்ஸை வச்சு ராசா தாதா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே பெரிய இடத்துல கை வைக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் தலைவரே அப்படின்னா இல்லை நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தார். அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஆதித்யா பாஸ்கர் ப்ரோவும் அப்புறம் ரக்ஷன் ப்ரோவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இப்போ அவர் வந்து ராசா ரசிகராக வந்து யார் பேச்சையும் கேட்கவே மாட்டார். அந்த ஆப்போசிட்டில் வந்து பொண்ணோட அப்பா சொல்லி கூட கேட்க மாட்டார் அப்படின்னு உடனே விக்னேஷ் கார்த்தி என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, சரி யார் அப்பா சொல்றது கேட்க மாட்டாருன்னா அவங்க அப்பாவே கேஷ் பண்ணி அவர் மூலியமாக சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் வந்து அவரும் தம்பிங்களா அந்த மாதிரிலாம் இருக்காதீங்கப்பா, ரசிகராக இருங்க, வெறியனா இருக்காதீங்க அப்படின்னு லென்த்தாக டைலாக்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் பார்த்தா அவருக்கே நான் ரசிகராகன்னு சொல்லி சுந்தர் பாலாவை வச்சு சொல்ல வச்சு அவருக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல, என்னடா நீங்கள் இன்னும் திருந்த மாட்டீங்களாடான்ற மீட்டரில் முடிச்சிட்டாரு. அப்புறம் ரெண்டாவது கதை, சரி அந்த கதை எப்படி எடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தா கதை சொல்ல தலைவர லைனாக சொல்றேன். ஃபர்ஸ்ட் கதை சொல்லிட்டேனா நேத்தே வந்து ட்விட்டர்ல வைரல் ஆயிடுச்சு தலைவர. அப்படியா? ஓகே, இப்போ நான் என்ன சொல்றது?
சரி, ரெண்டாவது கதை ரெண்டாவது கதை பார்த்தீங்கன்னா தம்பி ராமையா சாரோடைய கதை. அவர் வந்து அவர் அவருடைய கதையில ஸ்கோர் பண்ணிட்டு கிளைமேக்ஸில் ஒரு பக்காவான ஒரு மேட்டர் பண்ணி எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருந்தார். இதெல்லாம் முடிச்சு கடைசியில் வந்து நம்ம அஸ்வின் ப்ரோவோட கதை, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. இந்த மூணு கதையிலேயே ரொம்ப சூப்பராக பியூரான ஒரு லவ்வாக இருந்தது. ஏன்னா
ரொம்ப நன்றி. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ கடவுள் பல உருவத்தில் வந்து நான் வந்து நிறைய இடத்துல நான் காப்பாற்றிருக்காரு, நிறைய இடத்துல எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, நிறைய கைட் பண்ணியிருக்காரு. இந்த யூனிவர்ஸை ரொம்ப நம்புறேன் நான். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், அவங்களால தான் நான் இங்கே இங்கே முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் அந்த ஒரு வகையில தான் விக்னேஷ் கார்த்திகை நான் பார்க்குறேன். ஆல் ஆஃப் சடன் எங்கேயோ இருந்து வந்து இது நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு மேலே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இதை சொன்னார். என்ன கான்ஃபிடென்ஸ்னா நானே ரொம்ப வியந்து பார்த்தேன் அவரை. ஒரு டேரக்டருக்கு வந்து லைக் கான்ஃபிடென்ஸுங்கிறது எப்படின்னா, சில பேர் செல்ஃப் ப்ரைஸ்டாகவே எப்பவுமே யோசிப்பாங்க, நான் பண்ணுறது தான் கரெக்டு, நான் தான் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஒரு ஒன்று இருக்கும். பட் அதை நான் எப்படி பார்க்கறேன்னா, ஒரு டேலண்ட்டாக அதை அதை நர்ச்சர் பண்ணி அதை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒன்று அதை எடுத்துகிட்டு வந்து சொல்ல முடியுங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு டேலண்ட்டு. ஸோ விக்னேஷ் கார்த்திகை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ஒவ்வொரு சீனுமே என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ப்ரோ நான் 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 நிறைய டவுட்டு கேட்பேன். எனக்கு வந்து எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருப்பேன் டவுட்ஸ், இது ஏன் இது ஏன் இப்படி, இது நான் ரொம்ப அது ஏன் தெரியல, என்னோட பிஹேவியரா என்னோட கேரக்டரா ஒவ்வொரு படங்கள் பார்க்கும்போது கூட ஏன் இது இப்படி நடந்துச்சு, ஏன் இது இப்படி இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி நிறைய வந்துட்டே இருக்கும். பட் விக்னேஷ் வந்து அவர் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒவ்வொரு விஷயம் சொல்லி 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 இது ஒர்க் ஆகும். அதே மாதிரி தான் என்னோட இன்ட்ரடக்ஷன் சீனுமே அது அவரோட ஐடியா தான் அது. நான் வந்து ஒரு செகண்ட் தான் யோசிச்சேன். பட் நான் ஒன்று தான், டேரக்டர் நம்பினா பண்ணுங்கிறத என்னோட நம்பிக்கை. இனி நான்